வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் பதினான்கு புதன்கிழமை மாலை வானிலை ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவு மற்றும் வானிலை அமைப்பு, இன்று எங்கே மழை தொடங்கியிருக்கிறது, வரக்கூடிய மணி நேரங்கள், வரக்கூடிய நாட்கள் எல்லாம் எப்படி இருக்கும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் அறிவித்தபடி தென் மாவட்டங்களில் காற்று பகுதிக்கும் மழை பொழிந்திருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டம் அடையாமடை பதிமூன்று சென்டிமீட்டர், கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை ஏடபிள்யூஎஸ் பத்து சென்டிமீட்டர். மேலும் கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை, திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை, கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை தலா ஒன்பது சென்டிமீட்டர். திருநெல்வேலி மாவட்டம் களக்காடு, கன்னியாகுமரி மாவட்டம் சிற்றாறு ஒன்று, கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு, கன்னியாகுமரி மாவட்டம் பெருஞ்சாணி அணை, திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலி ஏடபிள்யூஎஸ் எட்டு சென்டிமீட்டர். மேலும் கன்னியாகுமரி மாவட்டம் புத்தன் அணை மற்றும் கன்னியாகுமரி மாவட்டம் மாம்பழத்துறையாறு, கன்னியாகுமரி மாவட்டம் கண் ஆனைக்கிடங்கு, கன்னியாகுமரி மாவட்டம் முள்ளங்கினாவிளை மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் மணியாச்சி. மணியாச்சி என்பது சரியான காற்றுப்பகுதி, கயத்தாறு காற்றுப்பகுதி ஏழு சென்டிமீட்டர். மேலும் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி, இதுவும் காற்றுப்பகுதி தான். புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி, கன்னியாகுமரி மாவட்டம் சுருளக்கோடு தலா ஆறு சென்டிமீட்டர். திருநெல்வேலி மாவட்டம் சேரன்மாதேவி, திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலி, க தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர், கடம்பூரும் சரியான காற்றுப்பகுதி தான். கன்னியாகுமரி மாவட்டம் களியல், மேலும் திருநெல்வேலி மாவட்டம் சரி கன்னியாகுமரி மாவட்டம் பாலமோர், நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர், கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறை தலா ஐந்து சென்டிமீட்டர். தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர், கன்னியாகுமரி மாவட்டம் பூதபாண்டி, கன்னியாகுமரி மாவட்டம் கோடிப்போர்விளை, தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு, கயத்தாறும் முழுமையான காற்றுப்பகுதி, காற்றுப்பகுதியிலே மைய காற்றுப்பகுதி. நீலகிரி மாவட்டம் உதகமண்டலம் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டம் முக்கடல் அணை, நீலகிரி மாவட்டம் குந்தாபாலம், தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம், எட்டயபுரமும் காற்றுப்பகுதி தான். திருநெல்வேலி மாவட்டம் நாலுமுக்கு மற்றும் நீலகிரி மாவட்டம் நடுவட்டம், தேனி மாவட்டம் சோத்துப்பாறை, திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல், விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி நான்கு சென்டிமீட்டர், திருச்சுழியும் காற்றுப்பகுதி தான். அதே போல ராமநாதபுரம் மாவட்டம் கவுனி கமுதி, ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி, நீலகிரி மாவட்டம் எமரால்டு, மேலும் திருநெல்வேலி மாவட்டம் கொடுமையார் கொடுமுடியார் அணை, நீலகிரி மாவட்டம் குன்னூர், திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து, மேலும் நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி எஸ்டேட், மேலும் காஞ்சிபுரம் மாவட்டம் ஏசிஎஸ் மருத்துவக் கல்லூரி, மேலும் கன்னியாகுமரி மாவட்டம் சிவலோகம், திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் படகு குழாம், நீலகிரி மாவட்டம் கொடநாடு, கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில், நாமக்கல் மாவட்டம் நாமக்கல், நாமக்கல் மாவட்டம் தலைநகர் நாமக்கல் தலைநகர் ஏடிபிஎஸ் ஏடபிள்யூஎஸ் மூன்று சென்டிமீட்டர். மேலும் இரண்டு ஒரு சென்டிமீட்டரில் நிறைய இடங்கள் இருக்கிறது. வானிலை அமைப்பை பார்ப்போம். ஏற்கனவே குமரி கடல் பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்த மேலடுக்கு சுழற்சியானது லட்சத்தீவு மாலத்தீவு இடைப்பட்ட பகுதி முதல் குமரிக்கடல் வரைக்கும் நீண்ட ஒரு ஒரு வளிமண்டல சுழற்சியாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலும் வளிமண்டல சுழற்சி விலகாமல் நீடித்துக் கொண்டிருக்கிறது. ஆக தமிழ்நாட்டில் உள்ள வளிமண்டல சுழற்சி தொடர்ந்து இங்கேயே இருக்கும். கேரள பகுதியில், அதாவது கேரள பகுதியை நோக்கி விலகும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த குமரிக்கடல் வளிமண்டல சுழற்சி மேற்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி கேரள கடற்கரைக்கு அப்பால் விலகி செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கேரள கடலோர பகுதியை நோக்கி விலகி செல்லும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கூடிய அந்த குமரிக்கடல் லட்சத்தீவு மாலத்தீவு இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய அந்த காற்று சுழற்சி தான் கிழக்கு காற்றை வலுவாக அனுப்புகிறது. இந்த கிழக்கு காற்று தான் தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களில் மழைப்பொழிவை தடுத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு உள் மாவட்டங்கள், கன்னியாகுமரி உள்ளிட்ட தென் மாவட்டங்கள், பெரும்பாலான தென் மாவட்டங்களில் மழைப்பொழிவை கொடுப்பது இப்பொழுது இருக்கக்கூடிய மேலடுக்கு சுழற்சி அமைப்பு. இப்போ குமரிக்கடல் பகுதி லட்சத்தீவு மாலத்தீவு இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய அந்த மேலடுக்கு சுழற்சியானது விலகும் என்று எதிர் நாளையிலிருந்து படிப்படியாக விலக விலக தொடங்கிடும். இன்றிலிருந்தே கொஞ்சம் சாதகமாக இருக்கு. அதாவது இன்றைக்கே நேற்றை விட கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவு தொடங்கி பொழிந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் வரைக்கும் கூட மழைப்பொழிவு முன்னேறி இருக்கிறது. அதாவது திருச்சி மாநகருக்கு கிழக்கு புறம் லால்குடியிலிருந்து திருச்சி மாநகரத்திற்கு கிழக்கு பகுதியிலிருந்து மழைப்பொழிவு. மேலும் பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் மதுரை, நத்தம், மேலூர் இந்த பகுதியிலேயும் நல்ல மழைப்பொழிவு. மேலும் விருதுநகர் மாவட்டத்தோட பத்ரா இருப்பு மழைப்பொழிவு, ராஜபாளையம் மழைப்பொழிவு, ராமநாதபுரம் மாவட்டத்திலும் ஆங்காங்கே மழைப்பொழிவு, இப்படி ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. ஈரோடு மாவட்டம் தலைநகர் ஈரோடுக்கும் கனமழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அம்மாப்பேட்டை உள்ளிட்ட காவிரி கரையோர பகுதிகளில் தொடங்கிய மழை ஈரோடு மாவட்ட பகுதியை நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த மழைப்பொழிவு நீடித்து நின்று ஈரோடு மற்றும் பவானி போன்ற பகுதிகளுக்கு இன்று முன்னிரவிலே மழைப்பொழிவை கொடுக்கும். நீலகிரி மாவட்டம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இன்றைய மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா இப்பொழுது கடலோர பகுதிகளுக்கு ஆங்காங்கே மழைப்பொழிவு கொடுத்தாலும் இன்றைக்கு வலுவான கடலோர பகுதிக்கு வராது. ஆனால் நாளையிலிருந்து படிப்படியாக கடலோரம் நெருங்கும் மழை. இந்த கிழக்கு காற்று கொஞ்சம் கொஞ்சமாக வலு குறையும். விலகி செல்லும் பொழுது கிழக்கு காற்று தமிழ்நாட்டின் கிழக்கு கடலோரம் வழியாக நுழையாம கொஞ்சம் கொஞ்சமாக தென் மாவட்ட கிழக்கு கடலோரம் வழியாக நுழைஞ்சு பிறகு முழுமையாக குமரி கடல் வழியாக நுழைய ஆரம்பிச்சிடும். இதனால கிழக்கு காற்று என்பது வலுவாக இருப்பது என்பது குறைந்து மேலடுக்கில் இருக்குது. எல்லாமே கீழடுக்கில் கிழக்கு காற்று இல்லை, மேலடுக்கில் எல்லாமே மேலடுக்கு சுழற்சி தான். அதாவது எழுநூத்தி ஐம்பது மீட்டருக்கு உயரத்தில் தான் நடந்து கொண்டிருக்கு எல்லா நிகழ்வுமே. எழுநூத்தி ஐம்பதுலேருந்து நாலாயிரத்தி ஐநூறு மீட்டர் வரைக்கும், அதாவது முக்கால் கிலோமீட்டர்லேருந்து நாலரை கிலோமீட்டர் வரைக்கும் உள்ள பகுதியில் தான் இந்த நிகழ்வு எல்லாமே நடந்து கொண்டிருக்கு. இந்த முக்கால் கிலோமீட்டர்லேருந்து கடலோர பகுதிகளிலையும் நாலரை கிலோமீட்டர் என்பது தூத்துக்குடி சாரி மன்னிக்கும் குமரி கடல் பகுதியில் நீடிக்கூடிய மேலடுக்கு சுழற்சி. இது கிழக்கு காற்றை மேலடுக்கில் அனுப்புகிற காரணத்தினால தான் வலுவாக இது கடலோர பகுதிகளுக்கு மேலடுக்கில் வராமல் தடுக்கிறது. இந்த தடுப்பதன் காரணமாக கடலோர மழைப்பொழிவு பரவலாக இல்லாமல் ஆங்காங்கே உருவாக்கி ஆங்காங்கே அப்படி செயலிழந்து போய்விடுகிறது. நாளையிலிருந்து கடலோர மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கொடுக்கும். அதனால மேற்கு தொடர்ச்சி மழைப்பொழிவு மலை மாவட்டங்களுக்கு மழை விலகாது.
கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தொடர்ந்து எல்லா நாளுமே மழை இருந்து கொண்டுதான் இருக்கும். நாளையும் இருக்கும், படிப்படியாக தீவிரமும் அடையும். உள் மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு தீவிரமடையும். பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமையிலிருந்து நாளையே கடலோரம் எட்டும். நாளைய மருதினம் வெள்ளிக்கிழமையிலிருந்து கடலோரம் கண்டிப்பாக இருக்கும். டெல்டாவிற்கு வெள்ளிக்கிழமை இரவு, சனிக்கிழமை இரவு, ஞாயிற்றுக்கிழமை இரவுன்னு வரக்கூடிய மாலை இரவிலே கடலோர மாவட்டங்களுக்கும் மீண்டும் வடகடலோரம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, கடலூர் மற்றும் மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், டெல்டா மாவட்டங்கள், மயிலாடுதுறை மற்றும் திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், காரைக்கால், புதுக்கோட்டை, திருச்சி. திருச்சிக்கு ஏற்கனவே இப்போ வந்துடுச்சு இன்றைக்கி, நாளைக்கு இன்னும் கொஞ்சம் கிழக்கே வந்துவிடும். ஆக நாளையிலிருந்து மேற்கு மாவட்டங்களில் மட்டும் பெய்யும் மழை ஈரோடு வரைக்கும் பெய்து திருச்சி வரைக்கும் எட்டி பிடித்திருக்கக்கூடிய மழை வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக டெல்டாவிற்கும் எட்டும், மீண்டும் விழுப்புரம் புதுச்சேரிக்கும் எட்டும். ஆனால் விடிய விடிய பெய்யாது, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க, அச்சப்பட வேண்டாம். ஆனால் ஒரு முறையாவது வந்து ஒரு அரை மணி நேரமாவது பெய்யக்கூடிய அளவிலே வர வரக்கூடிய நாட்களில் வானிலை அமைப்பை ஏற்படுத்த போகிறது. ஆக தென்மேற்கு பருவமழை பதினெட்டாம் தேதியிலிருந்து தீவிரமடையும் என்று எதிர்பார்த்த நிலையில அந்த காற்று சுழற்சியானது கேரள கடலோரம் செல்லாமல் சற்று விலகி செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால இருபத்தி மூன்றாம் தேதிக்கு மேலே தான் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். அதுக்காக தென்மேற்கு பருவமழைக்கு சமமான மழைப்பொழிவு மாலை இரவுல மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது நாள் முழுவதும் பெய்யாம இரவு நேரங்களில் கடுமையான இடியோட ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். நேற்றைக்கு நீலகிரி மாவட்டத்தில் கடுமையான ஒரு இடி, அச்சமூட்டும் வகையில் ஒரு இடி மின்னல் மழைப்பொழிவை நேற்றைக்கு கொடுத்தது நீலகிரியில். அதே போலதான் இடி மின்னல் அதிகமாக இருக்கும். இப்போ கூட வடகடலோரத்தில் இடி மின்னல் இருக்கும். அதாவது இப்போ வட உள் மாவட்டங்களில் கூட ஆங்காங்கே இடி மின்னல் இருக்கும். ஆனால் இடி அதிகமாக இருக்கும், மழைப்பொழிவு குறைவாக இருக்கும் இன்றைக்கு. ஆனால் நாளையிலிருந்து இடியும் இருக்கும், கொஞ்சம் மழையும் இருக்கும். நாளை மருந்திலிருந்து இடியை விட மழைப்பொழிவு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஆக இடி மின்னல் அதிகமாக இருக்கும் வரக்கூடிய நாட்களில். காரணம் என்னன்னா, வட மேற்கிலிருந்து வடக்கிலிருந்து வரக்கூடிய வெப்பக்காற்று தமிழ்நாட்டில் நுழைகிறது. அது வந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் குவிக்கப்படுகிறது. இரு காற்று இணைவு என்பது மேற்கு மாவட்டங்களில் இருக்கிற காரணத்தினால தமிழ்நாட்டிலே வெப்பம் உயருது. இதுலேயே வெப்பச்சலன மழைப்பொழிவிற்கு தமிழ்நாடே சாதகமாக இருக்குது. சூரியன் குத்துக்கதிர் ஆகஸ்ட் பதினைஞ்சிலிருந்து மாத இறுதி வரைக்கும் தமிழ்நாட்டில் பிரவேசிக்கும் என்பதனால கண்டிப்பாக இடி மழைப்பொழிவு தமிழ்நாட்டிலே படிப்படியாக அதிகரிக்கும். மாலை இரவு இடிமழை பொழிவு டெல்டா, வடகடலோரம், தென்கடலோரம், உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் எல்லா மாவட்டங்களுக்கும், காற்று பகுதிக்கும், கணவாய் பகுதிகளுக்கும், கர்நாடகா, ஆந்திர எல்லையோர, கேரள எல்லையோர, நான் எந்த மாவட்டத்தையும் ஒதுக்கலை, எல்லா மாவட்டங்களுக்கும் நாளையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பரப்பு அதிகரித்து நாளையிலிருந்து இன்னும் கொஞ்சம் அதிகரித்து தொடர்ந்து மாலை இரவு மழைப்பொழிவு எல்லா நாளும் கொடுக்கும் வகையில் வானிலை அமைப்பை ஏற்படுத்தும். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருந்து வானிலை மாறுதலிருந்து துல்லியமறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
மேலும் ஒரு சிறப்பு எச்சரிக்கை என்னென்னா, குமரி கடல் பகுதிகளில் அதாவது அலை எழுச்சி ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு குமரி கடல் பகுதிகளில் அலை கொஞ்சம் கூடுதலாக வந்து குடியிருப்பு பகுதிகளில் கடல் நீர் புகுந்தது. அப்படிப்பட்ட அலை எழுச்சி வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு குமரி கடல் பகுதியில் தெரியுது. குமரி கடல், அதனை ஒட்டியுள்ள அரபிக்கடல் பகுதி, கேரள கடலோர பகுதி, குமரிக்கடல், குமரிக்கடல்லையும் மட்டுமல்லாமல் மன்னார் வளைகுடாவோட தெற்கு பகுதி, தூத்துக்குடிக்கு தெற்கே உள்ள மன்னார் வளைகுடாவோட திருநெல்வேலி மாவட்ட கடலோர பகுதி, குமரி குமரி மாவட்ட கடலோர பகுதிகளில் அலை எழுச்சி தெரிகிறது. கொஞ்சம் கடலோர பகுதிகளுக்கு செல்வோர் முன்னெச்சரிக்கையுடன் இருக்கணும். திடீரென்று அலை கொஞ்சம் பெரிய பெரிய அலையாக, உயரமான அலையாக வந்து கடலோர பகுதிகளில் வந்து தாக்கலாம். அதாவது பெரிய அளவில் எச்சரிக்கை, அச்சப்பட வேண்டாம். ஏற்கனவே பல முறை நாம் முன்னெச்சரிக்கை இல்லாத காரணத்தினால கடலில் குளித்து கொண்டிருந்தவர்களை அலை இழுத்து சென்றிருக்கிறது. ஆகவே இது முன்னெச்சரிக்கைக்காக முன்னெச்சரிக்கையுடன் இருக்கணும். கடலில் குளிக்க வேண்டாம் குமரி கடல் என்பதையும், அதே போல் அரபிக்கடலோரம், தெற்கு கேரளா கடலோரத்திலையும் இந்த முன்னெச்சரிக்கையுடன் இருக்கணும். அதான் கொல்லங்கோடு கடற்கரை, பூவாறு, விழிஞம், திருவனந்தபுரம், அப்படியே பார்த்திங்கன்னா சின்னமுட்டம் வரைக்கும் குளச்சல் போன்ற பகுதி எல்லாமே. நன்றி.